அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் ஸ்ரீ அருள்மிகு சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி திருதியை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூசம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு ஆயில்யம். நாமயோகம் அர்ஷனம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு வச்சிரம். கரணம் கரசை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். ராகு காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. சிராத்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இலக்கினம் திருவாதிரை இரண்டு, சூரியன் திருவாதிரை இரண்டு, சந்திரன் பூசம் நான்கு, செவ்வாய் மகம் நான்கு, புதன் பூசம் இரண்டு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் கார்த்திகை ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி புனர்பூசம் இரண்டு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் குரு மாந்தி மிதுனம், சந்திரன் புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.